அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ஐந்தே நிமிடத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கை பரக்கத்தாக கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாமே அவசர சூழ்நிலையாக தான் இருக்குது. அதே போல தான் ஏதாவது ஒரு தேவை அப்படின்னாலும் நேரம் காலம் தாமதித்து செய்யக்கூடிய அளவிற்கு இப்போதைக்கு இல்லை. எல்லாமே உடனடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேவைகள் தான் நமக்கு நிறைய வருது. அதுலேயும் பண தேவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சொல்லவே முடியலை. எப்படி நம்முடைய காலம் நமக்கு குறைந்து போச்சோ அதே மாதிரி தான் நம்முடைய தேவைகளுக்கான கால அளவும் குறைந்து போச்சு. உடனடியாக நமக்கு வேணும், எதாக இருந்தாலும் உடனடியாக நடக்கணும். அந்த மாதிரியான ஒரு அவசர காலத்தில் தான் நம்ம இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அவசர காலத்தில் நமக்கு கைமேல் பலன் தரக்கூடிய, ஓதிய நிமிஷத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய செல்வத்தை இழுத்து கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு பெரிய ஒரு திக்ரும் கிடையாது. ஆனால் இதை ஓதணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கு எங்கே இருந்தாலும் சரி, அது யாருக்கிட்ட இருந்தாலும் சரி, அதை இழுத்துட்டு வந்துடும். அந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபா இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா நிறைய சகோதரிகள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கடன் பிரச்சனையாக இருக்குது, ஆனால் எந்த அமலும் செய்ய முடியலை அப்படின்னு. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு ரிசுக்கு பரக்கத்தாக கொண்டு வந்து தருவான். இப்போதைக்கு இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்தில் இன்னும் சில நபர்கள்லாம் இருக்காங்க. அதாவது எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் எவ்வளவுதான் கடன் பட்டு இருந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கவே மாட்டாங்க. எந்த ஒரு அமலையும் அவங்க சோதிச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிற ஆராய்ச்சி கூட அவங்க பண்ண மாட்டாங்க. காரணம் அவங்களுக்கு ஈமான் குறையிறது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. யார் அல்லாஹ்வின் பக்கம் முன்னோக்கி கையேந்துறாங்களோ அவங்க கை வெறும் கையாக கீழே இறங்க விட மாட்டான் நம்முடைய ரப்பு. எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த அமல் என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த மூன்று திருநாமங்கள். இதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பரக்கத்தின் கதவுகளை திறக்கக்கூடிய, வருமானத்தின் கதவுகளை திறக்கக்கூடிய, இன்னும் விசாலமான ரிசுக்கின் கதவுகளை திறக்கக்கூடிய ஒரு முத்தான மூன்று அல்லாஹினுடைய பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று பெயரையும் நீங்கள் வெறும் பதினோரு முறை மட்டும் நீங்கள் ஐந்து நொடி பொழுதுல நீங்கள் சொல்லிட முடியும். இதற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏராளமான ரிசுக்கை தருவான். இன்னும் உங்களுக்கு நினைத்த காரியத்தில் வெற்றியையும் தருவான். இன்னும் நீங்கள் எப்படிப்பட்ட துஆவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதை கபூலாக்கி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்தான மூன்று திருநாமங்கள். அது என்ன திருநாமங்கள் அப்படின்னா, யா ரஸ்ஸாக்கு, யா வஹாபு, யா ஃபத்தாஹு. ரிசுக் அளிக்கக்கூடியவனே, பெரும் கொடையாளனே, வெற்றியளிக்கக்கூடியவனே. இந்த மூன்று திருநாமத்தையும் பதினோரு முறை சேர்த்து நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்க. உங்களுடைய ரிசுக்கு எங்கே இருந்தாலும் யாருக்கிட்ட இருந்தாலும் அதை இழுத்து கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மறக்காமல் மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.